என்னது சினிமா பார்க்க இம்புட்டு செலவா? இந்த மாதிரி பாண்டியன் அண்ட் கோமதியை பயங்கரமாக அதிர்ச்சிக்குள்ளாக்குன தங்கமயில். ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்துட்டு பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த பாண்டியன் ஸ்டோர் சீரியலினுடைய இன்ன எபிசோட் பார்த்தீங்கன்னா பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக போச்சு. மீனா அண்ட் செந்தில் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா சென்னைக்கு கிளம்புறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கிறாங்க. சென்னையில் மீனா ட்ரைனிங்கில் இருக்கும்போது செந்தில் ஹோட்டலில் சும்மா தானே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியா சொல்கிற பாண்டியன் அவருக்கு சென்னையில் முடிக்க வேண்டிய வேலைகளை பார்த்தீங்கன்னா அடுக்கடுக்காக சொல்கிறாரு. இதற்கிடையே பாண்டியனோட வீட்டுக்கு வர்ற தங்கமயிலோட அம்மா செந்திலன் மீனாவை சென்னைக்கு அனுப்புறதை போல சரவணன் தங்கமயிலையும் எங்கேயாச்சும் அனுப்பி வைங்க அப்படிங்கிற மாதிரியா சொல்ல அவங்க ரெண்டு பேரையும் சினிமாவுக்கு போயிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரியா பாண்டியன் பார்த்தீங்கன்னா சொல்கிறாரு. ஆக்சுவலாக இப்போ தான் இந்த சீரியலில் பார்த்தீங்கன்னா சரவணன் அண்ட் தங்கமயிலோட திருமணம் நடந்து முடிஞ்சிருக்குது. ஏழை வீட்டு பெண்ணாக இருந்தப்பவும் பணக்கார ஜம்பத்தோட அடுத்தடுத்த காய்களை நகர்த்தி தங்கமயில் பார்த்தீங்கன்னா திருமணத்தை முடிச்சு வச்சிருக்கிறாங்க அவங்களுடைய அம்மா பாக்கியம். 80 சவர நகைகள் போடுறதா சொன்ன நிலையில் அது எல்லாத்தையுமே கவரிங் அப்படிங்கிறது கூட தெரியாமல் பாண்டியன் அண்ட் குடும்பத்தினர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹாப்பியில் இருக்கிறாங்க. இப்போது வீட்டுக்குள்ளே திருட நுழைந்த நிலையில் எல்லாருடைய நகைகளையுமே கோமதியோட லாக்கரில் வைக்க போயிருக்கிறாங்க. இதனால் தங்கமயில் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஷாக்கில் இருக்கிறாங்க. Because அவங்களுடைய நகைகளை உரசி பார்த்தாங்க அப்படின்னா அது தங்கம் இல்லை அப்படிங்கிற உண்மை தெரிஞ்சிடுமோ அப்படிங்கிற மாதிரியா யோசிச்ச நிலையில் அது குறித்து தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நகையை உரசுவாங்களா அப்படிங்கிற மாதிரியா எல்லாருக்கிட்டையுமே தொடர்ந்து கேட்டுகிட்டே இருக்கிறாங்க. பேங்க் லாக்கரில் வைக்கிற நகைகளை யாரும் உரசி பார்க்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரியா அவங்களுக்கு ராஜி அண்ட் மற்றவங்க எல்லாருமே சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா தான் தங்கமயில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிம்மதி அடைகிறாங்க. இந்த நிலையில தான் மீனா அண்ட் செந்தில் ரெண்டு பேருமே மீனாவோட ஆஃபீஸ் வேலையாக சென்னை போக இருக்கிறாங்க. அங்கே 2 நாள் பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக கழிக்க செந்தில் அண்ட் மீனா ரெண்டு பேருமே பிளான் பண்ணாங்க. அதுக்கு அப்படியே பாண்டியன் ஆப்பு வைக்கிற மாதிரியா செந்தில் சென்னையில் வேலையை முடிச்சுட்டு வர வேண்டிய நிறைய வேலைகளை அடுக்கடுக்காக சொல்லிட்டு இருக்கிறாரு. இதனால் செந்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மனசு வாடி போகிறாரு. இந்த நிலையில தான் பாண்டியனோட வீட்டுக்கு வர தங்கமயிலோட அம்மா பாக்கியம் மீனா அண்ட் செந்திலை சென்னைக்கு அனுப்பி வைக்கிறது போல தங்கமயில் அண்ட் சரவணனையும் வெளியே அனுப்பி வைங்க அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாங்க. இதுக்கு ஓகே சொல்கிற பாண்டியன் அவங்க ரெண்டு பேரையும் சினிமாவுக்கு போயிட்டு வர சொல்கிறாரு. தானே டிக்கெட் வாங்கி கொடுக்கறதாவும் அவர் சொல்கிறாரு. ஆனால் தங்கமயில் இப்போ ஆன்லைன்லேயே டிக்கெட் புக் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியா சொல்லி அவர்கிட்ட இருந்து மொபைலை வாங்கி புக் பண்ணுறாங்க. தொடர்ந்து 1200 ரூபாய்க்கு டிக்கெட்டை புக் பண்ணுறாங்க. இதனால் பாண்டியனுக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியோட கதி கலங்குது. ஆனாலும் தங்கமயிலோட அம்மா முன்னிலையில் அதை வெளிக்காட்டிக்காம அப்படியே டீசெண்டாக மெயின்டைன் பண்ணுறாரு. ஆனாலும் பின்னாடி போய் பயங்கரமாக புலம்புறாரு. டிக்கெட்டோட விலை, extra charges, popcorn, juice and chips இந்த மாதிரி இவ்வளோ செலவானதாக தங்கமயில் அடுக்கிறாங்க. பாண்டியனோட புலம்பலை காட்டிலும் கோமதியோட புலம்பல் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகமாக இருக்குது. அந்த 1200 ரூபாய் இருந்துச்சு அப்படின்னா நான் ஒரு வாரத்துக்கான அரிசியையே வாங்கிடுவேன், 20 கிலோ அரிசி வாங்கிடுவேன் அப்படிங்கிற மாதிரியா கோமதி பார்த்தீங்கன்னா பயங்கரமாக புலம்பிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியாக இன்றைக்கான எபிசோடில் பார்த்தீங்க அப்படின்னா இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் வந்துட்டு போயிட்டு. அண்ட் தங்கமயில் என்னைக்கு மாட்டுவாங்க, ஸோ அவங்களுடைய முகத்திரை எப்போ கிழிய போகுது அப்படிங்கிற ஒரு தருணத்துக்காகவும் இந்த சீரியல் பார்க்குற ரசிகர்கள் வந்துட்டு வெயிட் பண்ணுறாங்க. பட் கண்டிப்பாக அது கூடிய சீக்கிரம் நடக்கவே நடக்காது. ஸோ நீண்ட நாள் ஆகலாம். ஸோ எனவே இந்த சீரியல் நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இப்போ சீரியலுடைய கதை போக்கு எப்படி போயிட்டுருக்குது, இதில் உங்களுடைய மனம் கவர்ந்த கேரக்டர் யார் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள்.